துலாம் ராசி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக ஸ்தான பலத்துடன் வலிமையா இருக்கார். லக்னாதிபதி ஆட்சி பலம் பெற்றாலே, அதாவது ஒரு வருடம் ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறைத்தான் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் வந்து உங்க ராசியிலேயே ஆட்சி பலத்தோட அடைய போகிறார். அப்ப என்ன, இந்த மாதம், அதாவது இந்த புரட்டாசி மாதம் வலிமையாக இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள், திட்டங்கள் சிறப்பை பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். என்ன நினைக்கிறீர்களோ அது செயல்படுத்தக்கூடிய அமைப்பு. என கடந்த மாதத்தில் உங்கள் ராசிநாதன் பனிரெண்டில் போய் மறைஞ்சிருந்தார் அல்லவா, நீங்கள் நினைக்க முடியாத, அதாவது நினைக்கிற சில விஷயங்கள் நடக்காமல் இருந்தது, காலதாமதத்தை ஆனது, விரயத்தை ஏற்படுத்தியது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த மாதம் சக்சஸ்ஃபுல்லாக எடுத்து நடத்தக்கூடிய தன்மையை நிச்சயமாக உருவாக்கும். இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருப்பது நல்லது. அப்போ தனஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது நிச்சயமாக தனம் உங்களுக்கு பிராப்தம் உண்டு அப்படின்னு அர்த்தம். அப்போ தனம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுடைய பாக்கெட்டை நிரப்பும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் தனஸ்தானத்தை பார்க்கிறார். தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்க்கும்போது எதிர்பாராத விஷயங்களில், எதிர்பாராத அதாவது எதிர்பாராத தன்மையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனவரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அதாவது கொடுத்த பணம் எங்கேயாவது ஒரு இடத்துல லாக் ஆயிருது, வரவே மாட்டேங்குதுன்னா இப்போ திடீர்னு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது இந்த மாதம். அதே சமயத்தில் சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சனி பகவான், ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு தனம், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் தீர்ப்பதற்கும், வாக்குஸ்தானத்தில் அதாவது வாக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். மூன்றுக்குரியவன் எட்டில் போய் மறைஞ்சிருக்கார். குரு போய் எட்டில் மறைகிறது நல்லதான்னா நிச்சயமாக நல்லது இல்லை. அப்போ மூன்றாம் இடம் என்பது இந்த பிரயாணத்தை கொடுக்கும். அப்போ பிரயாணத்தில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷனை உருவாக்கும். அதே சமயத்தில் யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா லாக் ஆயிருவீங்க. ஸோ ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாதுங்கிறத ஸ்ட்ராங்காக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அஞ்சாம் இடத்தில் இருக்கார், தனக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கு. அப்போ நிச்சயமாக ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்பவர்கள் அல்லது வீடு ஒரு ஆல்டர் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கும் இந்த மாதம் உகந்த மாதமாகவே அமைகிறது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீடு சார்ந்த விஷயத்தில் நல்லது நடக்கக்கூடிய தன்மை, சுப காரியங்களுக்கு வித்திடக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வாகனங்களை மாற்றக்கூடிய தன்மையும் உங்களுக்கு இருக்கு. அப்போ சுக்கிரன் வலிமை பெற்று இருக்கின்ற காரணத்தால வாகனங்கள், புதிய வாகனங்களை வாங்குவதற்கும் இந்த மாதம் உங்களுக்கு உகந்ததாகவே தென்படுகிறது. ஐந்துக்குரியவன் ஐந்தாம் இடத்திலேயே வலிமை பெற்று ஆட்சி பலம் மூலத்திரிகோண பலத்துடன் வலிமையாக இருக்கார். இப்போ வக்ரமாக இருந்தார். ஒரு நல்ல பூர்வ புண்ணியம் நமக்கு கிடைக்கலையே, கடந்த காலத்தில் தகப்பனார் சொத்து சார்ந்த விஷயங்கள் அல்லது பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் சில இடைஞ்சல்களை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அப்படியே மாறப்போகிறது. மந்தமாக இருந்த விஷயங்கள் இப்போ சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய தன்மையை உருவாக்கும். குழந்தைகள் நலன்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை, குழந்தைகள் ஆசைப்பட்ட படிப்பை படிக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். ஏன்னா சனி வக்ரமாக இருக்கார். அப்போ உக்ரமாக மாறக்கூடிய தன்மை இருக்கிறதுனால வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் அல்லது தன்னுடைய டிஸ்ட்ரிக்டை விட்டு அதர் டிஸ்ட்ரிக்டில் போய் படிக்கக்கூடிய தன்மைகள், ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய தன்மை, இதெல்லாமே இந்த மாதம் பிரமாதமாக இருக்கிறது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. ஆறாம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு ஆறில் இருக்கிறதுனாலையும் ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் பனிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால அப்போ நிச்சயமாக கடன் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையுடன் இருக்கணும். யாருக்கெல்லாம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு குருவினுடைய தசா இப்போ ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னா கொஞ்சம் கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். குரு திசை அல்லது குரு புத்தி யாருக்கெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதோ அவர்கள் கடன், நோய் எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரியான விஷயத்துக்கு போகக்கூடாது என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏழுக்குரியவன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஒன்பதாம் இடமான தனக்கு மூன்றாம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கு. அப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய தன்மை இருக்கும். இதுவரைக்கும் டிவோர்ஸ் ஆகி இரண்டாம் திருமணம் மறுமணம் செய்யணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த துலாம் ராசினருக்கு நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள், ஒரு சிலர் சொந்த தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய தன்மையும் இந்த மாதம் இருக்கு. நண்பர்களால் அனுகூலம், ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதாவது நண்பர்கள், அதாவது படித்த ஸ்கூல் லெவலில் படித்தவங்க, காலேஜ் லெவல் படிக்கக்கூடிய நண்பர்கள் இப்போ இந்த மாதம் உங்களுக்கு, ஏன்னா ரொம்ப கேப்பாக இருக்கும், அதாவது நிறைய இடைவெளி விட்ட அந்த தன்மை இப்போ அந்த நண்பர்கள் மறுபடியும் அந்த புதுப்பிக்கப்பட்டு அவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஆனால் கூட்டுத் தொழில் இருப்பவர்களுக்கு கணக்கு சார்ந்த விஷயங்கள், அதாவது கணக்கு இந்த மதம் இருக்கிறதெல்லாம் கரெக்டாக வச்சுக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆறா எட்டாம் இடத்தில் குரு உட்கார்ந்திருக்கார். எட்டில் குரு உட்கார்ந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன, சொந்த ஊரை விட்டு வெளியே அனுப்பக்கூடிய தன்மை. ஒரு வேலையில் செட்டில் ஆகலை, சொந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே இருக்கிறேன்னா இப்போ மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே வேலை தேடிட்டு இருக்கிற, ஒரு ரெண்டு மாதமாக தேடிட்டு இருக்கிறேன், ஒரு நல்ல வேலை அமையலை அப்படின்னு இருக்கிறவங்க அதர் டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணுங்க. அதர் ஸ்டேட், அதர் கண்ட்ரி, இந்த மாதிரியான தன்மையில் இரு அப்ளை பண்ணிங்கன்னா நிச்சயமாக வேலை இமீடியட்டாக வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஏன்னா குரு எட்டாம் இடத்துலேருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால சொந்த ஊரை விட்டு வெளியே நகர்த்தக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. யாருக்கெல்லாம் ஐடி துறையில் இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் தகவல் தொடர்பு துறையில் இருக்கின்றவர்களுக்கு வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தந்தையின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. அதாவது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தந்தைக்கு சில மருத்துவ செலவுகள் வைக்கக்கூடிய அமைப்பும் இருக்கும். ஆனால் மற்றபடி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை. அதே சமயத்தில் ஒன்பதாம் இடம் என்பது யாத்திரைகளை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்போது கடவுளுக்காக, உங்களுடைய பிரார்த்தனைக்காக யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. ஒரு சிலர் வேலை நிமித்தமாக வெளியூர் வெளி பயணங்கள், அதாவது டிராவல் பண்ணக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு. ஏன்னா பத்தாம் அதிபதியாகிய சந்திரன் பார்த்தீங்கன்னா இந்த மாத தொடக்கத்திலேயே சந்திரனோட, அதாவது சனி பகவானோட சேர்ந்து உட்கார்ந்திருக்கார். அப்போ தொழில் காரகனுடன் சேர்ந்து இருக்கிறனால தொழிலில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை இருக்கிறது. ஒரு சிலருக்கு இடமாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது. பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் புதன் உட்கார்ந்திருக்கார். அப்போ புதனும் சூரியனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமாக இந்த புரட்டாசி ஏழாம் தேதி வரை இருக்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் உச்ச பலம், ஆட்சி பலம், மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக இருக்கிறதுனால ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அம்சம் என்பது இந்த துலாம் ராசினருக்கு நிச்சயமாக உண்டு. ஏன்னா உங்க ராசிநாதன் வலுப்பெற்றிருக்கார். அப்ப நீங்க நினைத்தது நடக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. பதினோராம் அதிபதி பனிரெண்டாம் இடத்தில் இருக்கார். அது புதனோடு சேர்ந்து இருக்கிறதுனால என்ன, திடீர் என்று உங்களுக்கு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். கடல் கடந்து செல்லக்கூடிய தன்மை, தொழிலில் மாற்றம், தொழிலில் ப அதாவது தொழிலில் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய பரிணாமங்கள், புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. சுக்கிரன் வலிமையாக இருக்கு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. அரசாங்க வேலைக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள் அல்லது எக்ஸாம் எழுதி அதுக்கு ரிசல்ட்டுக்காக பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அல்லது இதுவரைக்கும் நான் அரசாங்க வேலைக்கே போகலை அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்க கூட அரசாங்க வேலைக்கு போகலாமே என்கின்ற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக இந்த துலாம் ராசினருக்கு அமையும்.
அதே சமயத்தில் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் புரட்டாசி மாதம் எடுத்துக்கொண்டால் புரட்டாசி மாதம் பதினோராம் தேதி, அதாவது இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. அதாவது உங்கள் ராசிநாதனுடைய பர்த்டே. ஸோ அன்றைய நாள் யாருக்கெல்லாம் உங்களுக்கு உங்கள் எண்ணங்கள் நிறைவேறலை அல்லது நான் நினைத்தது நடக்கலை அப்படின்னு இருக்கின்றவர்கள், அல்லது ஏதாவது ஒரு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்களை கொடுத்து கொண்டு வழிகளை கொடுத்து கொண்டு இருக்கின்ற இந்த துலாம் ராசி என்பர்கள் அன்றைய நாள், அதாவது வெள்ளிக்கிழமை என்று நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை சென்று வழிபடுவது நிச்சயமாக அனைத்து விதத்திலும் ஒரு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.